ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா day in my life video தான். இன்றைக்கி என்ன டே, இன்றைக்கி காலையில் ஸ்கூலுக்கு அனுப்புகிற வரைக்கும் என்னென்ன நடக்குது, என்னோடய லைஃப் எப்படிலாம் போகுதுன்னு பார்க்கலாம், என்னென்ன ஒர்க்கெலாம் பண்ணுறேன்னு. காலையில் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா அப்பா டயாலிசிஸ் போகிறாரா, அதனால நான் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிருவேன். இல்லைன்னா நான் ஆறு மணிக்கு எழுந்திரிப்பேன். எந்திரிச்ச உடனே தண்ணி குடிச்சிருவேன். ஒரு செம்பு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி குடிப்பேன். இப்போ கொஞ்சம் டயட்டில் இருக்கலாம்னு நினச்சிருக்கேன். ஒன் வீக் ஏற்கனவே டயட்டில் இருந்தேன். இப்போ அவர் கூட ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்னா அங்கே அப்படியே டயட்லாம் மாறிடுச்சு, கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் டயட்டை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். உடனே எங்கள் வீட்டில் எப்பயுமே செய்தி தான் ஓடும். எல்லாம் யோசிச்சிருக்கீங்க, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம தாத்தாவோ இல்லை அப்பா அம்மாவோ செய் நியூஸ் பார்த்துட்டு இருந்தா நம்மளுக்கு அவ்வளோ கோவம் வரும். சுட்டி டிவி பார்க்க விடலையே, பாட்டு பார்க்க விட மாட்றாங்களே, படம் பார்க்க விட மாட்றாங்களேன்னு யோசிப்போம். கையை ரொம்ப நேரம் அப்படி வைக்க முடியல, ஆ அப்படி யோசிப்போமா? ஆனால் இப்போ நம்மளே நியூஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். என்ன பண்ணுறது, நம்ம வளர்ந்துக்கிட்டே போகிறோம்னு நினைக்கிறேன். காலையில் எழுந்திரிச்சி எப்பயும் போல் டீயை போட்டுற வேண்டியதான். எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் எழுந்திரிச்சோடனே டீ போட்டுறணும். ஒரு அடுப்பில் டீயும் ஒரு அடுப்பில் பாலும் வச்சு விட்ருக்கேன். டீ போட்டுட்டு அப்படியே எல்லா விளக்குற பொருளையும் எடுத்து விளக்குற இடத்துல போட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன பண்ண, ஏதாவது கருத்து சொல்லலாம்னு நினச்சா கருத்து சொல்ல முடியாது. சரி, நீங்களாம் எழுந்திரிச்சிட்டிங்களா? வேலை பார்த்துட்ருக்கீங்களா? வீட்டு வேலை கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். நீங்களாம் எந்தெந்த ஊர்லேருந்து என் வீடியோவை பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை ஊரில் நம்ம வீடியோ ஓடிட்டுருக்குன்னு பார்க்கலாம்.
எத்தனை பேர்லாம் புருஷனுக்கு சோறு.
ஒரு பக்கம் சமையல் வேலை பார்த்துட்டேவும் வீட்டுக்கு வெளியே வேலை இருக்குது, அதையும் பார்த்துட்டு வந்துடலாம். பாலெல்லாம் வச்சு விட்டுட்டு குறைச்சி வச்சு விட்டு கிளம்பிட்டேன். வெளியே என்னென்ன வேலை இருக்குன்னு பாருங்களேன். எங்கள் அப்பா கோழி வளர்க்காதப்பா வளர்க்காதப்பான்னா மருமையனை காப்பாற்றுறவர் கோழி வளர்க்குறாராம். எனக்கு தானே வேலை இருக்குது. கோழி வளர்க்குறதெல்லாம் ஈஸிங்க, அது வீச வச்சு நம்ம தானே அலசி விடுறதா இருக்குது. பாருங்கள், எல்லாம் அலசி விட்டுட்டு வீடு ஃபுல்லாக ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்க நம்ம வேலையே செய்யாத மாதிரியே பேசுவாங்க. இதெல்லாம் நினைக்கையில தானே கோபம் வருது. எனக்கு இந்த கோழி வாடை, இந்த வாடையே பிடிக்காது. கோழி அதாவது இந்த கோழி படை, கறி வெட்டுற படை, இந்த வாடையே பிடிக்காது. ஆனால் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக தான் நம்மளுக்கு எல்லாமே போல. இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் நடந்திருக்கா? நம்ம எதை வேணாம்னு நினைக்கிறோமோ அதுதான் பக்கத்தில் வரும், நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் பூச்செடிக்கு இப்போல்லாம் தண்ணி ஊற்றணும். மல்லிகைப்பூ செடி, இந்த செடி, இந்த பக்கம் நிறைய செடி இருக்குது. நான் கவர் பண்ணி ஸ்டோரேஜ் பத்தலைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்திருக்கேன்.
நிவி, கிளாரா எந்திரிங்க.
அப்படியே என் குழந்தைங்கள போய் எழுப்பியாச்சு.
நிவி, கிளாரா டீ குடிக்க எந்திரி. Clara tea tea. Good morning Nivi. Nivi,
நான் பிள்ளைங்களுக்குமே காலையில் எந்திரிச்சோடனே தண்ணி கொடுத்துருவேன். ஒரு டம்ளர் தண்ணி. அவங்களுக்கு சுடு தண்ணிலாம் இல்லை, பச்சை தண்ணி தான் கொடுப்பேன். அது எப்பயுமே நல்லது குழந்தைங்களுக்கு. இதான் காலில் அடிபட்டிருக்குல, அதனால் தம்பி கோழி பிடிச்சிட்டு இருந்தான் கோழி அடிக்கிறதுக்காக.
ஐயோ ஐயோ ரோட்டுக்கு போயிடுச்சுடா.
டெய்லியும் கோழி தான்ப்பா, நம்ம வளர்த்தது பூரா அடித்து அவருக்கு ஊற்றுறதுக்கு வளர்த்துருப்போம் போல்.
வலிக்கிறாதடா. இருக்க கோழி அடிக்கிறதுக்காக என் தம்பி விரட்டி விரட்டி கோழியை பிடிச்சிச்சு. அவங்க நிறையா ம் இன்னைக்கு ஒரு புடி
ஒரு புடி.
இவனுக்கு இல்லை, எங்கள் வீட்டுக்காரர்.
பாருங்களேன், கல்யாணத்துக்கு முன்னாடி தலை சீவாமல் ஒரு தடவை கூட இருந்ததில்லை.
எதுக்குன்னா ஆள் பார்ப்பாங்க.
அப்படியே அப்படியே எந்நேரமும் ரேசம் உலையும் முழியும் போய் கண்ணாடியை பார்க்க சீவுமா. இப்போ ரெண்டு நாள் ஆச்சு தலை சீவி. கொடுமை.
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பிள்ளை பத்திரிக்கேன். அந்த ரெண்டு பிள்ளை கிளம்புறதுக்குள்ளே என்னென்ன பாடுபடுறாங்கன்னு பாருங்க. என் பொண்டாட்டிக்கு அதுக்குள்ளே ஒரு மண்டையாக இருக்குல்ல. அடுத்து பாருங்கள், எட்டு மணி, இப்போ வந்து ஏழே கால் ஆகுது.
அப்படியே ஸ்கூலுக்கு தம்பிங்களுக்கு சாப்பாடு ஆக்கிட்டு தக்காளி சாதம் கிண்டி டிஃபனுக்கு வச்சுட்டேன். காலையிலுக்கு கறி சாப்பாடு சாப்பிட்டாங்க. ஆனால் பொம்பளைங்களுக்கு மட்டும் சமையல் வேலை எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் போல். அப்படியே அவருக்கு கோழி குழம்பு ஊற்றி கொடுத்துட்டேன். அவர் சந்தோஷமாக கோழி குழம்பு குடிக்கட்டும். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த Vlogல பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.